இதுதான் என் surprise.
Super bro. Love பண்ணுற எல்லா பொண்ணுங்களுக்கும் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் தான் ரொம்ப பிடிக்குமே. நீங்கள் கலக்குங்க. All the best.
Thank you bro.
Ah.
ம், இங்க வா ஒரு நிமிஷம்.
என்னடி?
டேய், உன்னை யார் அவள்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல சொன்னா? நான் உன்னை சொல்லாதன்னு தானே சொன்னேன்.
ஏன் என்னாச்சு?
அவ என்னை பிடிச்சி அவ்வளோ கேள்வி கேட்குறா.
என்னன்னு கேட்டா?
அவன்கிட்ட எதுக்கு எல்லா உண்மையும் சொன்னேன்னு சொல்லி கேட்குறா.
இதுலேருந்து உனக்கே தெரில ஏன் உண்மையாக சொன்னான்னு கேட்டா அப்போ இவ்வளோ நாள் என்கிட்ட பொய் சொல்லிட்டு இருந்தான் தானே அர்த்தம். அது தப்பாக தெரிலையாமா?
அவள் love மேட்ரை உன்கிட்ட மறைச்சது அவளுக்கு சரியா பட்டிருக்கு. உனக்கு தப்பா பட்டிருந்தா அதுக்கு அவ என்ன பண்ணுவா?
என்ன அக்காவுக்கு தங்கச்சி சப்போர்ட்டா? எனக்கு தப்பாக பட்டுச்சு, அதனால நான் போய் கேட்டேன். அவள் பேசுனது கரெக்டுனா என்கிட்டே பேசி முடிச்சிருக்கணும். இப்படி நான் இல்லாதப்ப உன்னை கூப்பிட்டுலாம் கத்தக்கூடாது.
எதுக்கு இப்படி கத்துறான்? டேய், நீ எப்பவுமே இப்படிதான் சிடு சிடுன்னு இருப்பியா?
நீ எப்பவுமே இப்படிதான் சிடு சிடுன்னு இருப்பியா?
என்ன உங்கள் அக்கா கேட்டதை நீ அப்படியே கேட்குற? ஆரம்பத்தில் நான் அவள்கிட்ட இப்படி தான் இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறமேட்டு நல்லா பேசி பழகி எவ்வளோ க்ளோஸ் ஆனேன் தெரியுமா? திரும்பி நான் அவள்கிட்ட இப்படி இருக்கேன்னா அதுக்கு அவள் தான் காரணம், நான் இல்லை.
சரி சரி, இனிமே உங்க பிரச்சனைக்கு நான் வரல. நம்ம இப்போ பேசுனது எதுவும் அவகிட்ட கேட்டுக்க மாட்டேல்ல? என்ன பாக்குறான், மறுபடியும் கேட்டுருவானோ?
தெரியல, ஆனால் அவள் திரும்பி திரும்பி தப்பு பண்ணுறான்னு மட்டும் தெரியுது. என்னை கேட்கணும் போல தான் இருக்குது, ஆனால் எனக்கு டைம் இல்லை, நான் கிளம்பணும்.
ஏய், எங்க இவ்வளோ வேக வேகமா போற?
என் ஆளுக்கு சார் போதும். ஆல்ரெடி என் லைஃப்பில் நடந்த எல்லாத்தையும் ஒருத்திட்ட சொல்லி ஏமாந்தது. திரும்பி உன்கிட்ட சொல்லி நான் ஏமாற விரும்பலை. நான் கிளம்புறேன்.
ஏய் இரு இரு, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், சொல்லு.
என்னடி உங்கள் அக்கா இடத்த பிடிக்கலான்னு பார்க்குறியா?
இப்போ வரையும் எந்த ஐடியாவும் இல்லை, ஃப்யூச்சரில் வேணா பார்க்கலாம்.
ஆ, அதுக்கு நான் மொத உங்கள் அக்கா கிட்ட பேசணுமா நான் உங்ககிட்ட பேசணும்.
ஆ,
போய் வேலையை பாரு முட்டை கண்ணி.
எப்படியும் என்கிட்ட சிக்குவல்ல, அன்னைக்கு பிடிக்கிறேன்.
கயல், டோர் ஓப்பன்ல இருக்கு.
ம்,
மார்னிங் லாக் பண்ணாம போயிட்டீங்களா?
இல்ல, குரு தான் லாக் பண்ணா, நான் தான் பார்த்தேன். ஒருவேளை குரு வந்திருக்கானோ? இவ்வளோ சீக்கிரம் எதுக்கு வந்தான்?
ஏய், ஏன் பயப்படுற?
ஆ
சர்ப்ரைஸ்! வா.
கீழே எதுவும் விழுந்துட்டாளா?
ஆ
எப்படி
குரு, இன்னைக்கு கயல் பர்த்டேவா?
ஆஹா, என் பர்த்டேலாம் இல்லை, என் பர்த்டே எப்பவும் முடிஞ்சிருச்சு.
அப்போ குரு உங்க பர்த்டேவா?
ஏங்க கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கா? யாராவது அவங்க போட்டுக்கு அவங்களே எப்படி ரெடி பண்ணிப்பாங்களா? உங்களெல்லாம் எப்படிதான் இன்டர்வியூல செலக்ட் பண்ணானுங்களோ, பைத்தியக்காரனுங்க.
ஆ, ரியாவோட பர்த்டேவா?
ரொம்ப முக்கியம்டி. இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பின்னாடி விட்டுக்கிறதெல்லாம் நம்ம போட்டோ அடி. ரியா
அப்போ யாருக்காக இதெல்லாம் ரெடி பண்ணீங்கன்னு நீங்களே சொல்லுங்க.
வேற யாருக்காக இதெல்லாம் பண்ணுவேன்? என் கையிலுக்காக தான்.
எனக்கா?
ம், உனக்குன்னு சொல்றதை விட நமக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்மளோட செவன்த் இயர் love ஆனிவர்சரி.
நமக்கு என்ன? ஆ, love ஆனிவர்சரியா?
ஐயோ, நம்ம பொய் சொல்றோம்னு கண்டுபிடிச்சிட்டாலோ? ஆண்டவா, மாட்டிக்க கூடாது. மறுபடியும் எதுவும் சண்டை கிண்டை வந்துருமோ?
இன்னைக்கு என்ன டேட்டு?
ஐயோ, என்ன சொல்றது? நம்ம love ஆனிவர்சரி டேட்டு. அப்பாடா, சமாளிச்சிட்டோம்.
அட ஆமா இல்ல, இந்த டேட்ல தான் எனக்கு ரிசல்ட் வந்துச்சு. அன்னைக்கு தான் நீ எனக்கு ப்ரொபோஸ் பண்ண.
இன்னைக்கு டேட்டில் தான் ப்ரப்போஸ் பண்ணனா?
நான் எப்படி மறந்தேன்?
ஐயையோ, உண்மையாலுமே இன்னைக்கு தான் லவ் ஆனிவர்சரியா? டேட் என்ன? ஆமாம், இந்த டேட்டில் தான் அவளுக்கு ரிசல்ட் எல்லாம் வந்தது.
ம்
நம்ம ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணா அவளுக்கு பிடிக்குமோ நினச்சி பண்ண, கடைசியில் உண்மையிலுமே இன்னைக்கு தான் ஆனிவர்சரி. இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதான்.
டேய், இதெல்லாம் நல்லா பண்ற, அப்புறம் ஏன்டா என் பர்த்டேவை மறந்த?
ம் நான் எங்கே மறந்தேன்? நான் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்குள்ளே தான் நீ சப்பு சப்புன்னு வச்சிட்டியே.
ஏ,
சரி விடு, நான் உன் பர்த்டே மறந்தேன், நீ என் பர்த்டே மறந்த, ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம லவ் ஆனிவர்சரியா நீ எப்படிடி மறந்த? ஒரு விஷ் கூட பண்ணலடி நேற்று நைட்ல இருந்து.
நான் வேணா இன்னைக்கு நைட்டு விஷ் பண்ணிடுறேன், அது கூட சாரியும் கேட்டுடுறேன்.
நைட்டு தான் சாரி சொல்லணும்னு அவசியம் இல்லை, இப்போ கூட சாரி சொல்லலாம்.
டேய், அவங்க இருக்காங்கடா.
அதெல்லாம் நான் இப்போ கண்டுக்கிறதே இல்லை. சரி ஓகே, உனக்கு என்ன வேணும் கேளு.
எனக்கா?
ம்
குரு, கேட்டு கொடுக்கறது கிஃப்ட் இல்லை, அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு நீங்களா தெரிஞ்சு வாங்கி கொடுக்கறது தான் கிஃப்ட்.
நிறுத்துங்க. சிங்கிளாக இருக்க உனக்கே எவ்வளோ தோணுதுன்னா நான் கமிட்டட்ஸ், அதுவும் செவன் இயர்ஸ்.
ம்
எனக்கு தெரியாதா? கிஃப்டெல்லாம் எப்பயோ வாங்கிட்டேன்.
டேய், அப்போ கிஃப்ட்டும் வாங்கிட்டியா?
ம்
எங்க?
Happy love anniversary.
Thank you. இத ஓபன் பண்ணட்டுமா?
ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணு.
ம் ஆ, இந்த கிஃப்ட் ஷாப்லலாம் ஹார்ட் போட்டுலாம் இருக்குமே, அதுவா?
ஏய், நம்ம என்ன புதுசாக லவ் பண்ணுற லவ்வர்ஸா? நம்ம சீனியர்ஸ். அதுக்கேற்ற மாதிரி யோசி. அதெல்லாம் புதுசாக லவ் பண்ணுற கிரிஞ்சுங்க தான் வாங்குங்க. <laughs> நீ யோசி.
கண்டுபிடிச்சிட்டேன். நம்ம பெட்ரூம்ல தான் லைட் இல்லைல்ல, அதான் நம்ம ரெண்டு பேரோட போட்டோவை குட்டியா ஃப்ரேம் பண்ணி லைட் வச்ச மாதிரி, அந்த மாதிரி ஏதாவது.
ஹேய், இப்போல்லாம் நீ தானே நைட் ஆனா லைட் எதுக்கு ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணுங்கிறல்ல, அதனால் ஒரு சின்ன லைட்டு கூட நம்ம ரூம்குள்ளே வராத அளவுக்கு நானே பார்த்துக்கிறேன். அப்புறம் எப்படி நான் அதெல்லாம் வாங்குவேன்?
சரி சரி. அப்போ ஆ இல்லை இல்லை ஆ
இரு இரு, கஷ்டமே பட வேணாம், நீயே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோ.
ஓப்பன் பண்ணிடவா?
ம் சரி, ஓகே ஓகே, நீ கண்ணை முடிக்கோ.
ஆ சரி ஓகே.
One two
ம்
த்ரீ.
ஏய் சூப்பரா இருக்குடா.
இது நான், இது நீ.
ம்
நம்ம ரெண்டு பேரையும் என்ன ஆனாலும் என்ன ஆனாலும் யாராலையும் யாராலையும் பிரிக்கவே முடியாது.
ம்
இதே மாதிரி இதே வயசு வரைக்கும் இதே லவோட இருப்போம்.
ம்
ம்
Happy love anniversary.
Happy love anniversary.
அழகா இருக்குடா.
என்ன, எனக்கு தான் முடியெல்லாம் கொட்டி போயிருச்சு, பரவாயில்ல.
ஆமா, இதை எங்க வைக்கிறது?
இது எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல வச்சுக்கிறேன். ஓகே,
ஆ ஆ
ஆக்சுவலாக இந்த மாதிரி சர்ப்ரைஸு செலிப்ரேஷன்னாவே கேக் கட்டிங் இருக்கும்.
ம்
சரி, யாருக்கும் தெரியாமல் நைட்டு பன்னெண்டு மணிக்கு உன் கூட மட்டும் வெட்டலான்னு பார்த்தேன் அப்போது. ஆனால் இப்போ மைண்டு மாறிடுச்சு. ஏன்னா நிறைய பேரை பார்க்க வச்சு பண்ணாதான் நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேங்கிறது மற்றவங்களுக்கு தெரியும். ம்
கேக்கும் வாங்கிட்டியா?
ஆமாம்,
அட பாவி. ம் Happy love anniversary Guru and Kayal.
Cut பண்ணலாமா?
Ah
நீ இன்றி நானும் இல்லையே, வேறேதும் தேவையில்லையே. உண்டான காதல் உன்னிடம் கொண்டாடும் நேரம் என்னிடம்.
happy love anniversary.
Thank you.
டேய், அவங்களுக்கு கேக்கு.
ம். ஏ அதெல்லாம் அதுக்கப்புறமேட்டு எடுத்து கொடுத்துக்கலாம், இங்கே தானே இருக்க போகிறா. சரி ஓகே, ஆனிவர்சரிக்கு உனக்கு என்ன வேணும்?
எனக்கு நான் தான் சொன்னேன்ல.
அதுதான் டெய்லியும் நைட்டானா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா கட்டிலில் தூங்குறோம்ல, அதை சொன்னேன்.
அதெல்லாம் இல்லை, எனக்கு நம்ம ரெண்டு பேரும் பைக்ல நைட் ரைட் போகணும்னு சொன்னனே, நீயும் நானும் கட்டி பிடிச்சிட்டு.
அவ்வளோதானே?
ம் ம்
இப்பயே போவோம் இப்படியே போவோம்.
ம் ஆ
ஓகே சரி, நீ போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வா, உடனே கிளம்பிடலாம்.
ம் சரி.
ஆ நான் கே
ஏ குரு, இந்த போட்டோலாம் உனக்கு இப்ப எப்படிடா கிடைச்சது?
அது எல்லா ஃபோட்டோவும் அப்போ நான் சரவணா கிட்ட ஃபோன் வாங்கிட்டு வந்தானே எடுப்பேன்.
ஆ.
அவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அனுப்புனான்.
ஓ,
உனக்கு இந்த ஃபோட்டோஸில் எப்போ எடுத்தோம் ஞாபகம் இருக்கா?
ம், நல்லாவே ஞாபகம் இருக்கே.
எப்போ எடுத்தோம் சொல்லு?
சொல்றேன்.
ம்
ஆ, இது நம்ம பாண்டிச்சேரிக்கு போனப்ப எடுத்த போட்டோ தானே?
ம்
இது என் பர்த்டே அப்போ எடுத்த போட்டோ. இந்த போட்டோ நம்ம ரியா வீட்டில் ரியா நம்மளுக்கே தெரியாம எடுத்து அனுப்பின போட்டோ தானே?
ம்
இந்த போட்டோ நம்ம சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் சந்துரு அண்ணாவோட மாமா வீட்டில் எடுத்த போட்டோ தானே?
ஆ
இந்த போட்டோ எங்க எடுத்தோம்? ஆ, என் காலேஜ் ஃபைனல் இயர் அப்போ ஃபேர்வெல் அன்னைக்கு கார் பார்க்கிங்ல எடுத்த போட்டோ தானே? சரவணா தானே எடுத்தாரு.
எஸ்
இது சம்மர் ஹாலிடேஸ் அப்போ நான் கம்ப்யூட்டர் கிளாஸ் ஜாயின் பண்ணும்போது எடுத்த போட்டோ தானே?
கரெக்ட்.
இது நம்ம சென்னை வந்ததுக்கு அப்புறம் பார்க்ல எடுத்த போட்டோ.
ம்
அடுத்தது இது நம்ம சென்னை வந்ததுக்கு அப்புறம் தீபாவளி அன்னைக்கு எடுத்த போட்டோ தானே?
ஆ
இந்த போட்டோ எப்போ எடுத்தது?
நான் வேணா சொல்லிட்டா?
வேண்டாம் வேண்டாம், கண்டுபிடிச்சிட்டேன். நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது காலேஜை கட்டடிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் படத்துக்கு போனப்ப எடுத்த போட்டோ தானே?
எஸ், என் தலைவன் படத்துக்கு.
டேய், அப்பவும் இப்பவும் ஒரே மாதிரி இருக்கடா.
ஆ குரு எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்பான்.
சரி சரி.
ம் ம் மொக்கரைய பாரு.
இந்த போட்டோ எங்க அப்பாவோட பர்த்டே அப்போ நம்ம ரெண்டு பேரும் கோவிலுக்கு போனப்ப எடுத்த போட்டோ.
எஸ்
இது நம்ம ரியா வீட்டில் மழை பெஞ்ச அன்னைக்கு எடுத்த போட்டோ. அப்புறம் இது நம்ம பாண்டிக்கு போனப்ப எடுத்த போட்டோ. இந்த போட்டோ என் காலேஜ் கல்ச்சுரல்ஸ் அப்போ ஐடி கார்டு போட்டுட்டு என் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியே உள்ள வந்தியே, அப்ப எடுத்த போட்டோ தானே இது?
எஸ், உன் சீனியர் கூட அன்னைக்கு என்கிட்ட அடி வாங்கினானே, அன்னைக்கு எடுத்த ஃபோட்டோ தான்.
அப்புறம் இந்த போட்டோ நம்ம சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் நமக்குன்னு இருந்த வீட்டில் எடுத்த போட்டோ.
ம்
எங்க மாமா நாள் அந்த வீட்டை விட்டு வெளில வரும்போது லாஸ்டா எடுத்த போட்டோ இது. நம்ம திருச்சி விட்டு ஓடி வர்றதுக்கு முன்னாடி என் பர்த்டே அன்னைக்கு எடுத்த போட்டோ தானே?
கரெக்ட்.
ஆ, இந்த போட்டோ என் பர்த்டே அன்னைக்கு எடுத்த போட்டோ. இது ரொம்ப ஸ்பெஷலான போட்டோ, நம்மளோட ரெஜிஸ்டர் மேரேஜ் அன்னைக்கு எடுத்த போட்டோ.
ம்
எப்படி கரெக்டா சொல்லிட்டேனா?
ம் கூடிய சீக்கிரத்தில் இந்த ஃபோட்டோவோட இன்னும் ஸ்பெஷலாக ஒரு ஃபோட்டோ வரப்போகுது.
ம்
அதுதான் நம்ம மேரேஜ் ஆன ஃபோட்டோ.
ம்
அதுக்கப்புறமேட்டு ஆல்பம் தான். இந்த மாதிரி சோலோ ஃபோட்டோலாம் கிடையாது.
ம்
சரி, நீ போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துரு, நம்ம போகலாம்.
ம் ஓகே,
ஆ ரியா, நாங்கள் இப்போது எப்படியும் பைக் ரெடி தான் போகிறோம்.
ஆ,
நீங்கள்
நான் வரல, எனக்கு டயர்டாக இருக்கு.
ஹலோ, நான் உங்களை கூப்பிடல. நீங்கள் இங்கே தானே தூங்க போகிறீங்க, லாக் போட்டுட்டு தூங்கிடாதீங்க. நாங்கள் எவ்வளோ லேட்டாக வேணால் வரலாம், நீங்கள் பாட்டு லாக் போட்டு தூங்கிட்டீங்கன்னா அப்போ நாங்கள் வெளில நின்று தட்டிக்கிட்டே இருக்கணும்ல, அதனால் லாக் போடாமல் தூங்குங்கன்னு சொல்ல வந்தேன். ஓகே? அப்புறம் கிச்சனில் அடச்சை இருங்க, எல்லாத்துக்கும் அவசரம்.
நான் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன்.
கிச்சனில் தின்றதுக்கெலாம் ஒன்றும் இருக்காது, ஆல்ரெடி தின்னி வச்ச தட்டு தான் இருக்கும். அதை கழுவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆர்டர் போட்டுக்கோங்க. சாப்பாடு வேணும்ல, ஓகேவா? நாங்கள் போனதுக்கு அப்புறமேட்டு கேக் இங்கே தான் இருக்கும், சாப்பிட்டுக்கோங்க.
போலாமா?
போலாமே.
இவளுக்கெல்லாம் சர்ப்ரைஸாம். ச்சே.
ஹலோ, வீட்டில் தான்.
எங்க இருக்க? அவங்க ரெண்டு பேரு?
அவங்களுக்கு ஏதோ love ஆனிவர்சரியாம், அதான் அவன் சர்ப்ரைஸ்லாம் கொடுத்தான். அவளுக்கு என்ன வேணும்னு கேட்டதுக்கு நைட்டு பைக் ரைடு போகணும்னு சொன்னான். அதான் ரெண்டு பேரும் வெளியில போயிருக்காங்க.
நீ எதுக்கு போவிட்ட?
நான் என்ன அவளோட மாமியாரா? லேட் நைட்ல வெளியே போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சும்மா எதையாவது கேட்டுட்டு இருக்காத.
ஹலோ.
ம், இவன் வேற எப்போ பாரு.
இதுதான் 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 இருவரும் காண துடித்த நாளோ. இதுதான் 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 இருவரும் சேர துடித்த நாளோ.
விழி அதில் விடுவேனா, இனி ஒன்ன விடுவேனா, விரலுடன் அட விரல் கடத்திய காதல மறப்பேனா?
மனசு அடம் பிடிக்கிற குழந்தை, அதை இடுப்பில் நான் சுமந்திட ஆசை. நீ சிரிக்க அடையதுக்கு நீ மறந்த, அதை நான் கேட்கும் மெல்லிச.
உனக்கென வாழ உயிர் ஏங்குதே, உன் நினை ஒன்றே என்ன தாங்குதே.
எதிலும் நீயடா, எதுவும் நீயடா, போடா. ஓ, இதுதான் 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 இருவரும் காண துடித்த நாளோ. இதுதான் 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 இருவரும் சேர துடித்த நாளோ.
எனக்கு நொடியெல்லாம் அருகில் இருக்கணும்,
அருகில் இருக்க நீ இறுக்கி பிடிக்கணும்.
ஏய், இங்க எதுக்கு வந்த? உன்னதான் கேட்குறேன், இங்க எதுக்கு வந்த? எதுனாலும் போன்லயே கேட்க வேண்டியது தானே. சொல்லாம கொள்ளாம நீ பாட்டுக்கு வீட்டுக்கே வந்து நிக்கிற. இது எவ்வளவு பெரிய ரிஸ்க் தெரியுமா நமக்கு? நல்ல வேலை இப்போ அவங்க வீட்டுல இல்ல. இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா உன்னால நானும் சேர்ந்து மாட்டுவேன்.
ஏய், நீ தானே சொன்ன நைட் ரைடுக்கு ரெண்டு பேரும் வெளியில் போயிருக்காங்கன்னு. எப்படியும் வர லேட் ஆகும், அதான் வந்தேன். அப்புறம் ஏன் கத்துற? அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு பணம் தான் வாங்கிட்டு இருக்க. வாங்கின பணத்துக்கு என்ன பண்ண?
நான் என்ன பண்றது? நான் ஒரு பிளான் போட்டு வந்தா எனக்கு முன்னாடி அவன் ஒரு பிளான் பண்ணி வெளியே கூட்டு போயிட்டான். வரட்டும், நான் பாத்துக்கிறேன். எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் வேணும், அக்கௌண்ட்ல போட்டு விடு.
அரஞ்சனா மொத்தா என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? வாங்கின பணத்துக்கு என்னடி பண்ணன்னு கேட்டா மறுபடியும் பணம் கேட்குற? ஏய், எனக்கு என்னமோ உன் மேலே தான் டவுட்டாக இருக்கு. என்ன என்கிட்ட பணம் வாங்கின மாதிரி அவன்கிட்ட ஏதாவது வாங்கிட்டியா என்ன? இல்லை அவங்க ரெண்டு பேரும் உண்மையாக லவ் பண்ணுறாங்கன்னு அவனுக்காக என்னை ஏமாத்திட்டு இருக்கியா?
ஏய், என்னடா கையெல்லாம் வாங்குற? அவகிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். பாக்குறியா? ஏய், நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, லவர்ஸ்குள்ள இது நடந்துருச்சு அது நடந்துருச்சுன்னா அதுக்கு என்னால ஒன்றும் பண்ண முடியாது.
அப்புறம் என்னதான் பண்ண போற?
அவ சொல்லிக்கிட்டே இருப்பா, அவன் பெரிய ஒழுங்காமே. அதை வச்சுதான் அவனை மாட்ட வைக்கவே போறேன்.
எப்படி அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிற?
ஏன் நீ என்கிட்ட எப்படி இருந்தேன்னு ஞாபகம் இல்லையா?
ஓ, அப்போ அவன் கண்டிப்பாக மாட்டுவான்.
ம் சரி, உன் அட்ரஸ்க்கு சில ட்ரெஸ்ஸஸ் ஆர்டர் போட்டிருக்கேன், நாளைக்கு வரும்போது எடுத்துட்டு வந்துரு.
இதோ பார், நீ என்ன வேணா பண்ணு, எவ்வளோ வேணா கேளு, நான் தரேன். இன்னும் ஒரு வாரம் தான் டைம், அதுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிடுற.
ஜாலியா இருந்துச்சுல?
ம் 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 நான் அப்பயே சொன்னேன், நாங்கள் வரதுக்கு மிட் நைட் ஆகும், லாக் போட்டு படுக்காதீங்கன்னு. கேட்குறாங்களா?
யாரா இருக்கும்?
வேற யாரு, அவங்க ரெண்டு பேரும் தான். இதுக்கு தான் அப்பவே சொன்னேன் கிளம்புன்னு. கேட்டியா நீ? இப்ப என் கூட சேர்ந்து நீயும் மாட்ட போற.
என்னை அவங்க பார்க்கும்போதே எனக்கு டவுட் இருந்தது, கண்டிப்பாக லாக் போட்டு தான் தூங்குவாங்கன்னு. அதான் வரும்போதே அவங்களுக்கே தெரியாமல் கீ எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இப்போ என்ன பண்ணுறது?
ம்.